கண்டிராத ஒரு அற்புத தங்கத்தை ஈன்றெடுத்த இந்த சுள்ளங்குடி கிராமத்து பெருமக்களை, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதியால் தமிழுக்கு பெருமையா, தமிழால் பாரதியாருக்கு பெருமையா என்று கணக்கு போட்டபோது பாரதியார் தான் தமிழுக்கு பெருமை என்று தீர்ப்பாகியது. தம்பி, ஒரு 5 நிமிஷம் பஞ்சம் முக்கியமான. ஐயா சிவாஜி கணேசனால் சினிமா உலகத்துக்கு பெருமையா, சினிமா உலகத்தால் சிவாஜி கணேசனுக்கு பெருமையா என்று கணக்கு போட்டபோது நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட ஐயா சிவாஜி கணேசனால் சினிமா உலகத்துக்கு பெருமை என்று தீர்ப்பாகியது. அதே போன்று நாடக உலக சக்கரவர்த்தி என்னுடைய அன்பு மகன் விஜயராமால் நாடக உலகத்திற்கு பெருமையா, நாடக உலகினால் விஜயராமுக்கு பெருமையா, விஜயராமால் சுள்ளங்குடி கிராமத்திற்கு பெருமையா, சுள்ளங்குடி கிராமத்தால் விஜயராமுக்கு பெருமையா என்று கணக்கு பார்க்கிற போது இந்த சுள்ளங்குடி கிராமத்திற்குத்தான் பெருமை. ஏனென்றால் இனி வரக்கூடிய நூற்றாண்டிலும் இப்படிப்பட்ட ஒரு நடிகனை பார்க்க முடியாது. கடந்த நூற்றாண்டிலும் ஒரு நடிகனை பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நடிகனை ஈன்றெடுத்தது இந்த கிராமம். அப்படிப்பட்ட விஜயராம் ஆறுமுகம் சோனாச்சி தம்பதியருக்கு மகனாக பிறந்து தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, சிங்கப்பூர், மலேசியா, வெளியூர்களெல்லாம் தெரியக்கூடிய அளவுக்கு இந்த நாடக உலகத்திலே இருந்து நாடக உலகத்திற்கே பெருமை சேர்த்தவன் என்னுடைய அன்பு மகன் விஜயராம் அவர்கள். நான் நாடக உலகத்திற்கு வந்து 51 வருஷம் ஆகிறது. ராஜபக்தா நடித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அடுத்து வந்தவன் விஜயராம். என்னை காட்டிலும் இப்படிப்பட்ட ஒரு பாடகனா என்று எல்லோரும் வியக்கத்தக்க அளவுக்கு இருந்தவன் விஜயராம்.
தமிழகத்திலே 17 சங்கம் இருக்கு. எல்லா சங்கத்திலையும் விஜயராம தெரியும். அவனை பத்தி யாரும் கடுகளவு கூட ஒரு குறை சொன்னதில்லை. பிறர் புண்படும்படியா ஒரு வார்த்தையை அவன் பேசினதில்லை. கடிப்பான வார்த்தைகளை பயன்படுத்தினதில்லை. மேடையில ஜனங்கள் ரசிக்கிறதுக்காக ஏதாவது பேசியிருப்பான ஒழிய மற்ற நேரங்கள்ல அவ்வளவு அமைதியானவன், சாத்வீக குணம் கொண்டவன் விஜயராம். உண்மையிலேயே அவனுடைய குடும்பத்தார்களே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு அவன் வாழ்வாதாரம் நடந்து கொண்டிருந்தது. அது இறைவனுக்கே கொடுக்காமல் நம்மையெல்லாம் விட்டு இறைவன் பிரித்து விட்டான். அவன் இறக்கக்கூடிய அளவுக்கு எந்த விதமான தவறுமே செய்யவில்லை. தயவு செய்து அதை எல்லோரும் மனதிலே கொள்ள வேண்டும். விதி, வள்ளி திருமண நாடகத்தில் அதைத்தான் நம்ம பேசுறோம். விதி மதியம் விதி நம்ம கிட்ட இருந்து அவனை பிரிச்சிருச்சு. அவனுடைய நினைவாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை, இந்த நிகழ்வை, இந்த நாடகத்தை இந்த கிராமத்தார்களே ஏற்பாடு செய்து நடத்துகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த கிராமத்து பெருமக்கள் அவன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா, பற்று வச்சிருந்தா இந்த நிகழ்ச்சியை நடத்துவாங்க. ஆகையினால இந்த கிராமம் செஞ்ச ரொம்ப புண்ணியம் செஞ்ச கிராமம். அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா விஜயராம போல இந்த கிராமத்துல நானும் பிறந்து வளரணும் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. ஆகையினால விஜயராமை ஈன்றெடுத்த இந்த கிராமத்திற்கு நன்றி சொல்லி எங்களை எல்லாம் வரவழைத்து எங்களுக்கு மரியாதை செய்து கௌரவப்படுத்திய சுள்ளங்குடி குடும்பத்தார் கிராமத்து பெருமக்களுக்கும் விஜயராம் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும், மூத்த மதுரை நடிகர் சங்கத்திலே மூத்த கலைஞன் என்ற நிலையிலே என் சார்பாகவும், இங்கே ஆரம்பத்திலே ஹார்மோனியம் வாசித்த எங்களுடைய ஆசிரியர் ராமநாதபுரம் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த எங்களுடைய ஆசிரியர் பெருமகனார் E.K. Ramasamy அவர்கள் சார்பாகவும், ஒட்டுமொத்த நாடக கலைஞர்கள் சார்பாகவும், இங்கே வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாடக கலைஞர்கள் சார்பாகவும் விஜயராம் குடும்பத்தார்களுக்கும் சுள்ளங்குடி கிராமத்து பெருமக்களுக்கும் நன்றி கூறி அவனுடைய ஆன்மா சாந்தி அடைந்து அடுத்த ஜென்மத்திலே இந்த கிராமத்திலே பிறக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிங்கமே சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே, சுள்ளங்குடி இந்த சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே, எப்போதையா உன்னை காண்போம், எப்போதையா உன்னை காண்போம், எங்கள் இதயத்தில் தீபமாய் ஏற்றி வைத்தோம். சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே. ஆறுமுகம் மகனாக நீ பிறந்தாய், அனைவரும் புகழார வாழ்ந்து வந்தாய். ஆறுமுகம் மகனாக நீ வளர்ந்தாய், அனைவரும் புகழ்வார வளர்ந்து வந்தாய். உலகத்தின் உச்சியிலே பாடி நின்றாய், உள்ளமெல்லாம் நீயும் நிலைத்து நின்றாய். எங்கள் உள்ளமெல்லாம் நீயே நினைத்து நின்றாய். சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே. நெற்றியில் திருநீறு நீ அணிந்து நிலவினை போலவே பொட்டும் வைத்து, நெற்றியில் திருநீறு நீ அணிந்து நிலவினை போலவே பொட்டும் வைத்து, நிமிர்ந்த நடை போட்டு நீ வரும் போது, நிமிர்ந்த நடை போட்டு நீ வரும் போது தேசமே உன்னை கண்டு கும்பிடுமே. இந்த தேசமே உன்னை பார்த்து கும்பிடுமே. சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே. எப்போதையா உன்னை காண்போம், எப்போதையா உன்னை பார்ப்போம், எங்கள் இதயத்தில் தீபமாய் ஏற்றி வைத்தோம். சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே. முடிசூடா மன்னனாக நீ இருந்தாய் ஐயா, நாடக உலகின் முடிசூட மன்னனாக நீ இருந்தாய், மூவேந்தர் போற்றவே வாழ்ந்து வந்தாய். முடிசூடா மன்னனாக நீ இருந்தாய், போக்கவே வாழ்ந்து வந்தார். அங்கமெல்லாம் இங்கே நோகுதையா, அங்கம் எல்லாம் இங்கே நோகுதையா, ஆறுதல் சொல்லவே யாரும் இல்லை, எங்களுக்கு ஆறுதல் சொல்லவே யாரும் இல்லை. சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே, சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே, எப்போதையா உன்னை காண்போம், எப்போதையா உன்னை காண்போம், எங்கள் இதயத்தில் தீபமாய் ஏற்றி வைத்தோம். சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சோடை போகாத சிங்கமே, சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே, சுள்ளங்குடி கண்டெடுத்த தங்கமே.